ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப அதாவது குடிக்கிறவங்களோட இது ரொம்ப அதிகமாக போயிட்டே இருக்குது. இதனால வந்து நிறைய குடும்பங்கள் வந்து பாதிக்கப்படுது. அவங்கள எப்படி திருத்துறது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியல. வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கும் இதனால ஏகப்பட்ட ப்ராப்ளம். அதனால பசங்களோட லைஃப்பும் ஸ்பாயில் ஆகுது. இப்போ வந்து சமீபத்தில் எங்கள் ஊரில் நடந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்காரர் பயங்கர குடிச்சு போட்டு ஒய்ஃப் வந்து அடிச்சிருக்கிறாரு. வேதனை தாங்க முடியாமல் அந்த ஒய்ஃப் வந்து சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பசங்களோட லைஃப் தான் கேள்விக்குறியாக இருக்குது. இது என்ன பண்ணுறதுனே தெரியல, இது எப்படி ஒழிக்கிறதுன்னு தெரியல. அதுக்காண்டி ஹாப்பி நியூ இயர்னு ஒரு சாங்லேருந்து கொஞ்சம் நான் வந்து சேஞ்ச் பண்ணி ஒரு பாட்டு நானாக ரெடி பண்ணியிருக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு தெரியல, நானாக ரெடி பண்ணியிருக்கிறேன். சரி, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் அந்த பாட்டை படிக்கிறேன். அது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் போட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்கு தான் போறவனும் ஷாப்பிங் மால் போறவனும் வாங்குறாங்க வாங்குறாங்க ஆல்கஹால வாங்குறாங்க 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 ஆல்கஹால வாங்குறாங்க. ஆல்கஹால வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்லை. ஒரு பாட்டுல தான் குடிச்சு புட்டு அங்கே இங்கே உழுகுறாங்க, ரசாயனத்தை சேர்க்கிறாங்க, வயிற்றுக்குள்ள சேருதுங்க, அது குப்பையாக மாறுதுங்க, உடம்போட கலக்குதுங்க, மனுஷனைத்தான் கெடுக்குதுங்க, சாக்கடையா மாறிக்கிட்டு வாழ்க்கையத்தான் கெடுக்குதுங்க. ஆள் இல்லாத நேரம் பார்த்து அங்கே இங்கே விற்கிறாங்க, சந்தோஷத்தை கெடுக்கிறாங்க, அந்த குடும்ப சந்தோஷத்தை கெடுக்கிறாங்க, போதையில அலையிறாங்க, போக்கிரியா திரியிறாங்க. பதறுதுங்க பதறுதுங்க முழு உலகமும். அந்த அந்த பதற்றத்தை நாம தான் கரைக்கணும். பதறுதுங்க பதறுதுங்க முழு உலகமும். அந்த பதற்றத்தை நாம தான் குறைக்கணும். பாட்டில சரக்க வாங்கி பக்குவமா குடிக்கிறாங்க, குடிச்சு புட்டு மிச்சத்தை அங்கே இங்கே போடுறாங்க. ஆம்பளையும் குடிக்கிறாங்க பொம்பளையும் குடிக்கிறாங்க, மழை போல குமியுதுங்க, கடையில பார்த்த ஒண்ணு இழுக்குதுங்க, மனசுல பயங்கரமா இருக்குதுங்க. அப்பாவி குடும்பத்தையும் நடுத்தருவுல நிக்கிறாங்க, வயிறு வீங்கி நோகுதுங்க, வலி வந்து சாகுதுங்க. வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதானே வலிக்குதுங்க, வாழ்க்கையத்தான் எண்ணி எண்ணி மனசுதானே வலிக்குதுங்க. குடிக்கிறவங்க குடும்பத்தை நினைச்சுதானே வலிக்குதுங்க. டாஸ்மாக்கு கடைய பார்க்கும் போதும் குடிக்கிறவங்கள அங்கே இங்கே பார்க்கும் போதும் எரியுதுங்க எரியுதுங்க மனசுல. இதை எடுத்து சொன்னா புரியலங்க புரியலங்க வயசுல.
மனதிலெடு மனதிலெடு ஒரு உறுதியே, கைவீடு கைவீடு ஆல்ககால. மனதிலெடு மனதிலெடு ஒரு உறுதியே, கைவீடு கைவீடு ஆல்ககால. நாடு முன்னேறும் நம் நாடு முன்னேறும் மக்களால, அதனால உன் குடும்பம் முன்னேறும் குடும்பம் முன்னேறும் உங்களால. விட்டுடுங்க விட்டுடுங்க சாமி நம்ம வாழ்றது நல்லதொரு பூமி. விட்டுடுங்க விட்டுடுங்க சாமி நம்ம வாழ்றது நல்லதொரு பூமி. இந்த பாட்டு வந்து நானே வந்து அதாவது அதான் சொன்னேன் இல்லையா, அந்த ஹாப்பி நியூ இயர் பாட்டுலேருந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி எழுதியிருக்கிறேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல எனக்கு, எப்படியோ நான் எழுதியிருக்கிறேன். இது எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.